சமீப காலமாகவே பங்குச்சந்தை சார்ந்த நிறைய மோசடிகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத செபி தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான செய்திகள் நீங்களும் அடிக்கடி பத்திரிகைகள்லையோ இல்லை இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லையோ பார்த்துருப்பீங்க. பங்குச்சந்தையில உங்களுக்கு நாங்கள் முதலீடு செஞ்சு தரோம், இல்லை உங்களோட அமௌண்ட்டை பல்காக எங்ககிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு டபுள் மடங்காக நாங்கள் ரிட்டர்ன்ஸ் எடுத்து தரோம் அப்படின்னு நிறைய பேர் மோசடிகளில் ஈடுபடுறதா பார்க்குறோம். ஸோ இது எல்லாத்தையுமே கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கும் இது எல்லாத்துலேருந்தும் இன்வெஸ்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் செபி தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. அதன் ஒரு தொடர்ச்சியாக இப்போ நேஷனல் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கூட சேர்ந்து செபி புதிய ஒரு கேம்பெயினை லான்ச் பண்ணுறாங்க. SEBI vs Scam அப்படிங்கிற பெயரில் இந்த கேம்பெயினை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கேம்பெயினோட மோட்டோ என்ன, செபி எப்படியெல்லாம் செயல்பட போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் பங்குச்சந்தை பற்றின விழிப்புணர்வு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்த அளவுக்கு மக்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாவோ இல்லை ரெகுலர் எஸ்ஐபி மூலமாவோ பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு அதோட இன்னொரு பக்கம் ஒரு மோசடியும் நடந்துட்டு வரதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இது ட்ரேடிங் சம்மந்தப்பட்டோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டோ நிறைய மோசடிகள் நடக்கிறத செபி தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அப்பதான் அவங்க எந்த ஸ்கேம்லையும் போய் மாட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே செபி வந்து நேஷனல் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கூட டைப் வச்சு இந்த புதிய கேம்பெயினை லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த கேம்பெயினோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முதலீட்டாளர்கள் எல்லாருக்குமே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் செபி இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கேம்பெயின் மூலமா என்னென்ன விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சமீப காலமா இந்த டிஜிட்டல் ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ் அப்படிங்கிறது அதிகமான அளவில் நடக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முக்கியமா இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் எல்லாம் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட இருந்து பணத்தை எப்படியெல்லாம் பறிக்கலாம் அப்படிங்கிறதுல புதுசு புதுசா நிறைய டெக்னிக்ஸோட வராங்க. இது எல்லாத்தையும் ஒரு இன்வெஸ்டர் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கறத தான் செபி அவேர்னஸ் கிரியேட் பண்ண இருக்காங்க. முக்கியமா இவங்க அட்ரஸ் பண்ற விஷயங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேக் ட்ரேடிங் ஆப்ஸ், அதாவது எங்க ட்ரேடிங் ஆப்பை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு லாஸே வராது, இல்ல இவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு கேரண்டீட் ரிட்டர்ன்ஸா கிடைக்கும், இத்தனை பர்சன்டேஜ் நீங்க கண்டிப்பா ட்ரேடிங்ல வின் பண்ண முடியும் அப்படின்னு ஃபேக் ட்ரேடிங் ஆப்ஸ் நிறைய வந்து புதுசு புதுசா நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்கு. அதை எப்படி அப்ரோச் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா செபி கன்சிடர் பண்றாங்க. இன்னொன்னு deep fake videos, artificial intelligence மூலமா வீடியோ கிரியேட் பண்ணி அதன் மூலமா ஒரு ட்ரேடரையோ இல்லை ஒரு இன்வெஸ்டர்ஸையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்கள இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான டெசிஷன்ஸ் எடுக்க வைக்கிறது. ஸோ இதையும் தவிர்க்கணும், இதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதும் இந்த கேம்பெயின்ல செபி அட்ரஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அன்ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ், அதாவது ஒருத்தர் பங்கு சந்தை சார்ந்த அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க செபியோட ரிஜிஸ்டர்ட் அட்வைசரா இருக்கணும். அப்படி ரிஜிஸ்டர்ட் அட்வைஸா இல்லை அப்படிங்கும் பட்சத்துல அவங்க எதெல்லாம் பேசலாம் எதெல்லாம் கண்டிப்பா பேசக்கூடாது அப்படின்னு செபி நிறைய ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரா இருக்கிறவங்க அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு உட்பட்டு அவங்க பவுண்டரிஸ்குள்ள இருந்து தான் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா, இல்ல அதையும் மீறி அவங்க ஏதாவது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் செபி தீவிரமா கண்காணிக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான விழிப்புணர்வையும் மக்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. அதே மாதிரி மிஸ்லீடிங் ஸ்டாக் டிப்ஸ், ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பங்கு நீங்க வாங்கலாம் எதை வாங்கக்கூடாது அப்படின்னு டைரக்டா மக்களை யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு செபி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பங்குகள் பத்தின நாலேஜை மக்களுக்கு ஷேர் பண்ணலாம், அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு அனலைஸ் பண்றதுக்கு மக்களுக்கு நீங்க உதவலாம். ஆனா இதை தான் நீங்க வாங்கணும், இது இவ்வளோ நாள்ல இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கேரண்டீடா கொடுக்கும் அப்படின்னு எந்த ஸ்டாக்கை பத்தியும் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு செபி சொல்லியிருக்காங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இல்லாமல் மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காக யாரெல்லாம் மிஸ்லீடிங்காக ஸ்டாக் சஜஷன் கொடுக்குறாங்களோ அவங்கள எப்படி ஒரு இன்வெஸ்டர் தவிர்க்கணும், அதை எப்படி அவங்க கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த அவேர்னஸ் கேம்பெயினில் பேச இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்கிட்ட லம்சமாக ஒரு அமௌண்ட் கொடுங்க, அதை வச்சு நான் உங்களுக்கு டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு ரிட்டர்ன்ஸ் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்றது, டப்பா ட்ரேடிங் பண்ணுறது, பம்ப் அண்ட் டம்ப் டாக்டிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல யாராவது ஒரு ட்ரேடர் மாதிரி தன்னை காமிச்சிட்டு ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் கடுமையான நடவடிக்கை செபி எடுக்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் கிட்ட இருந்து நீங்க எப்படி விலகி இருக்கலாம், இவங்களை எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த அவேர்னஸ் கேம்பெயின்ல கவர் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த அவேர்னஸ் கேம்பெயினை முன்னாடியே சொன்ன மாதிரி செபியும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் இணைந்து தான் பண்ண போறாங்க. இதுக்கான மீடியமா social media platforms, radio, print, television, digital media உள்ளிட்ட எல்லா ஸ்ட்ரீம்ஸ் வழியாகவும் இந்த கேம்பெயினை செபி நடத்த இருக்காங்க. நீங்க புதுசா ஒரு இன்வெஸ்டர் ஆக போறீங்க இல்ல ஒரு ட்ரேடர் ஆகிறதுக்காக நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா செபியோட இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை தொடர்ந்து கவனிச்சுட்டு இருங்க. அதுல நீங்க எப்படி ஒரு மிஸ்லீடிங்கான நபர்கள் கிட்டயோ இல்ல அவங்க சொல்ற கருத்துக்கள் கிட்டயோ போய் மாட்டிக்காம உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கண்டிப்பா கிடைக்கும்.